பிப்ரவரி ஆறாம் தேதி தமிழக வரலாற்றில் ஒரு பொன்னாள் என்று மகிழ்ச்சியுடன் நான் குறிப்பிட விரும்புகிறேன். அன்றைய தினம்தான் உலகின் தலை சிறந்த சிந்தனையாளர்களில் ஒருவரான காரல் மார்க்ஸ் அவர்களுடைய முழு உருவச் சிலை தமிழ்நாடு அரசின் சார்பில் கன்னிமாரா நூலக வளாகத்தில் மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களால் திறந்து வைக்கப்பட இருக்கிறது என்கிற மகிழ்ச்சியான செய்தியை அறிவிக்க விரும்புகிறேன். அந்த மகிழ்ச்சிகரமான நிகழ்வில் தமிழ்நாட்டு மக்கள் பெருமளவில் கலந்து கொண்டு மார்க்சுக்கு மரியாதை செலுத்துவது மட்டுமல்ல, தமிழ்நாடு அரசுக்கு நன்றி தெரிவிக்கக்கூடிய வகையில் பல்லாயிரக்கணக்கில் கலந்து கொள்ள வேண்டும் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். கடந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுடைய பிறந்தநாள் நிகழ்வு விழா Chennai யில் நடைபெற்ற போது அவரிடத்திலே Chennai மாநகரத்தில் பல புகழ்பெற்ற தலைவர்களுக்கு சிலை என்பது வைக்கப்பட்டு தமிழக அரசால் நல்ல முறையிலே நிர்வகிக்கப்பட்டு வருகிறது. அதை போல உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய உழைப்பாளி வர்க்கத்தினுடைய முன்னேற்றத்திற்காக, சமுதாய மாற்றத்திற்காக தன்னுடைய வாழ்நாள் முழுவதையும் அர்ப்பணித்து மார்க்சியம் என்கிற மகத்தான தத்துவத்தை உருவாக்கியவர் காரல் மார்க்ஸ் அவர்கள். அவருடைய உருவச் சிலை என்பது Chennai யிலே இல்லாதது ஒரு பெரும் குறை. இந்த குறையை நிவர்த்தி செய்யக்கூடிய வகையில் தமிழ்நாடு அரசின் சார்பில் ஒரு முழு உருவச் சிலையை Chennai யில் அமைப்பதற்கு அரசு முன்வர வேண்டும் என்கிற வேண்டுகோளை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் முன்வைத்தோம். அந்த வேண்டுகோளை ஏற்று இப்போது கன்னிமாரா நூலக வளாகத்தில் ஒன்பது அடி உயர பீடத்தில் அதற்கு மேல் ஒன்பது அடி உயர முழு உருவச் சிலை என்பது கம்பீரமாக எழுந்து நிற்கிறது. அது நிச்சயமாக தமிழக வரலாற்றில் ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வாக மார்க்ஸ் சிலை திறப்பு நிகழ்ச்சி என்பது இடம்பெறும் என்று நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இது மார்க்சிய தத்துவத்தை மக்கள் மத்தியிலும் இன்றைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் மத்தியிலும் எடுத்துச் செல்வதற்கும் மார்க்சின் மீதான பெருமைகளை, அவருடைய மகத்தான உலக மனித குலத்திற்கு அவருடைய மகத்தான பங்களிப்பை இன்றைய தலைமுறைக்கு எடுத்துச் செல்லக்கூடிய வகையில் ஒரு மிகச்சிறந்த அடையாள சின்னமாக இந்த சிலை என்பது அமைந்திருக்கிறது. இத்தகைய முயற்சியை மேற்கொண்ட, இதை செயல் வடிவம் கொடுத்த தமிழ்நாடு அரசுக்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன்.